ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சாதம், சப்பாத்தி, இடியாப்பம் இது எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக வந்து கல்பாசி எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்க்குறதா ஒரு 4 பூண்டு பல்லும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டு இது கூட சேர்த்துருங்க. 2 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ 2 பழமான தக்காளி எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். அதனால் காரம் வந்து கரெக்டாக இருக்கும். 1.5 டீஸ்பூன் போதும். இது கூட மல்லித்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா மூடி போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம இதை கொதிக்க விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை மூடி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பும் பாருங்கள் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார்லேயும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காகவே தான் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணும், கிரேவி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் அந்த மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அடிக்கடி கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்த்துருக்கறனால அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா அப்பப்போ எடுத்துகிட்டு நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு திக்காக நல்லா ஒரு கிரேவி மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கிறலாம். மூடி போட்டு வச்சு கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து நம்ம சிம்லேயே வச்சுட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கிரேவி வந்து திக்னஸ் கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம்.
முட்டையே உடச்சி ஊற்றும் போதும் அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. முட்டையை வந்து நான் கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிருக்கிறேன். நம்ம வந்து கெட்டு போயிருக்கானு நம்ம பார்த்துக்கிறலாம். முட்டை உடையாமலும் ஊற்றலாம். அதனால் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு இந்த மாதிரி பொறுமையாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து 4 முட்டை சேர்த்துருக்குறேன் இந்த கிரேவிக்கு. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறலாம். முட்டையை சேர்த்துட்டு நம்ம கிளற வேணாம். நம்ம அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நம்ம சிம்மிலே வச்சிடலாம். முட்டை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக ஊற்றிக்கிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்குது. லைட்டாக தள்ளி விட்டுக்கோங்க, ஒட்டாத அளவுக்கு குழம்பு அப்படி தள்ளி விட்டுட்டு நகட்டி விட்டு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சட்டிலையும் ஒட்டாமல் இருக்கணும். அவ்வளோதான், நமக்கு கிரேவி வந்து கரெக்டான பதத்தில் முட்டையை வெந்திருக்கு. கிரேவி நல்லா திக்காக இருக்குது. இப்போ இது மேலே கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கசூரி மேத்தி இருந்தால் கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் வந்து கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்து கசக்கிட்டு இது மேலே சேர்த்துக்கிறேன். இப்படி உள்ளங்கையில் வச்சு பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது மேலே நம்ம மல்லித்தழையும் தூவிடலாம். தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், நமக்கு முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் சிக்கனுக்கெலாம் வைக்கிற மாதிரி மசாலாலாம் நல்லா அரைச்சி ஊற்றி டேஸ்ட்டாக வச்சுருக்கிறனால இது சாதம், சப்பாத்தி, இடியாப்பம், பூரி இப்படி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கீ ரைஸ், ஜீரா ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். நம்ம திக்காக நல்லா கிரேவி வச்சுருக்கனால வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கெலாம் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுத்து விடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. நான் வந்து இந்த குழம்பு இன்றைக்கி லஞ்சுக்கு தான் வச்சுருக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா புதினா துவையல், கொத்தமல்லி துவையல், கருவேப்பிலை துவையல் இப்படி ஏதாவது ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வச்சுட்டு வதக்கலை, பச்சையாகவே புளி தேங்காய்லாம் வச்சு அரைச்சிருக்கேன். பூண்டெல்லாம் வச்சு இந்த குழம்பு இந்த ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வைக்கிற அதே டேஸ்ட்டில் அதே மெத்தட்லேயே உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.